வணக்கம், இது உங்க Tamil Trends. உத்தரகாண்டை விடாமல் அடிக்கும் மேக வெடிப்பு, டேராடூனில் வெள்ளம், நிலச்சரிவில் 5 பேர் பலி, பலர் மாயம். உத்தரகாண்ட் மாநிலத்தை மேக வெடிப்பு அடிக்கடி தாக்கி வருகிறது. நேற்று இரவில் ஏற்பட்ட மேக வெடிப்பால் அம்மாநிலத்தின் டேராடூன் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகள் ஏற்பட்டுள்ளன. இதன் காரணமாக 5 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 20க்கும் மேற்பட்டோரை காணவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரகாண்டில் பல்வேறு இடங்களில் இரவு முழுவதும் கனமழை பெய்ததால் சாலைகள், வீடுகள், கடைகள் என அனைத்தும் சேதமடைந்துள்ளன. மேலும் பாலம் ஒன்று அடித்து செல்லப்பட்டுள்ளது. இந்த கனமழை வெள்ளத்தின் காரணமாக நிலச்சரிவுகளும் ஏற்பட்டுள்ளன. டேராடூனில் பேரழிவை ஏற்படுத்திய மேக வெடிப்பு நகரம் மற்றும் சகஸ்ராதாரா, தபோவன் மற்றும் IT park போன்ற சுற்று வட்டார பகுதிகளில் திடீர் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளை ஏற்படுத்தியது. அதே நேரத்தில் கார்லிகாட் ஆறு நிரம்பி வழிந்ததால் டேராடூன் ஹரித்வார் நெடுஞ்சாலையில் ஒரு பாலம் இடிந்து விழுந்தது. இதனால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. இந்த வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் சிக்கி இதுவரை 5 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 20க்கும் மேற்பட்டோரை காணவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அவர்களை தேடும் பணி தற்பொழுது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு படையினர் தீவிர மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். சுமார் 400 பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டுள்ளனர். அதோடு காணாமல் போனவர்களை தேடும் பணி போர்க்கால அடிப்படையில் நடைபெற்று வருவதாக மீட்பு படையினர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். டேராடூனில் கடுமையாக பாதிக்கப்பட்ட மால்தேவ்தா மற்றும் கேசர்வாலா பகுதிகள் முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மேலும் மீட்பு பணிகள் மற்றும் நிவாரணப் பணிகளை முடுக்கிவிடுமாறு அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவிட்டார். மேக வெடிப்பால் ஏற்பட்ட இந்த கனமழையால் அம்மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் சாலைகள், பாலங்கள், அரசு சொத்துக்கள் அதிக அளவில் சேதமடைந்துள்ளன. மேலும் இதன் காரணமாக அங்குள்ள மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். மேக வெடிப்பு என்பது ஒரு தீவிர வானிலை நிகழ்வாக கருதப்படுகிறது. இந்த மேக வெடிப்பின் பொழுது அது ஏற்படுகின்ற பகுதிகளில் மிக குறுகிய காலத்தில் வழக்கத்திற்கு மாறாக அதிக அளவு மழை பெய்யும். பெரும்பாலும் ஒரு மணி நேரத்தில் 100 மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யும். அதன் திடீர் தன்மை மற்றும் தீவிரம் காரணமாக சில நேரங்களில் இது மழை குண்டு என்றும் விவரிக்கப்படுகிறது. மேக வெடிப்புகள் பொதுவாக மலைப்பகுதிகளில் சிக்கிக்கொள்ளும் ஈரப்பதமான காற்றின் வலுவான மேல்நோக்கிய நீரோட்டங்களால் ஏற்படுகின்றன. இவை மேகங்கள் சிதறுவதை தடுக்கின்றன. இனி குவியும் ஈரப்பதத்தை மேகம் தக்க வைக்க முடியாத நிலையில் அது தவிர ஒரே நேரத்தில் வெளிப்படுகிறது. இதனால் ஆறுகள், ஓடைகள் மற்றும் வடிகால் அமைப்புகள் முழுகும் நிலை ஏற்படும். உத்தரகாண்ட், இமாச்சல பிரதேசம், ஜம்மு காஷ்மீர் போன்ற மாநிலங்கள் இந்த வடகிழக்கு பகுதிகள் உட்பட இந்தியாவின் இமயமலை பகுதியில் மேக வெடிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற தகவல்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.